திருமணங்கிற ஒரு விஷயம் வந்த உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நம்ம வந்து உம்மத்துக்கு எதிர்பார்த்தது எது? பரக்கத்து. பரக்கத்து எப்ப கிடைக்கும்? பரக்கத்து கிடைக்கும்னு சொல்லியாச்சு. பரக்கத்து கிடைக்கும்னு நினைச்சோன்னா பரக்கத்து ஆயிருமா? ஒரு நோய் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்கு இதான் மருந்துன்னு தெரிஞ்சு போச்சு. மருந்து சாப்பிட்டா தானே நோய் தீரும். மருந்து இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுட்டா நோய் தீருமா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்து தான் திருமணத்துல முதன்மையானது என்று சொன்னார்கள். எப்ப பரக்கத்து கிடைக்கும் என்றால், எவ்வளவு கம்மியான குறைவான செலவில் நீ கல்யாணம் பண்றியோ அதுக்கு ஏற்றவாறு தான் பரக்கத்து இருக்கும். இன்ன ஆலம நிக்காஹி பரக்கத்தன் ஐ சருகு மூனா. திருமணத்திலேயே ரொம்ப பரக்கத்தான திருமணம், அல்லாஹுடைய மறைமுகமான அருளை பெற்று தருகிற திருமணம், குறைந்த செலவில் நடத்தப்படுற திருமணம். உன் திருமணம் பத்தாயிரமா, நான் ஐயாயிரத்து நடத்தி காட்டுறேன்னு வரணும். நீ ஐயாயிரத்தில் நடத்தினியா, நான் ஆயிரத்தில் நடத்தி காட்டுறேன் என்று வரணும். நீ ஆயிரம் நடத்தி காட்டினியா, இருநூறு ரூபாயில் நடத்தி காட்டுறேன் என்று யார் இறங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மறைமுகமான ஒரு அருள் கிடைக்கும். நீங்கள் ஆடம்பரம் பண்ணிலாம் என்ன கிடைக்கும்? பேரு கிடைக்கும், பெருமை கிடைக்கும், ஊர் மக்கள் புகழ்வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுவும் கிடைக்காது. ஏன்? திட்டிக்கிட்டு தான் போவான், தின்னுட்டு திட்டிட்டு போவான். பிரம்மாண்டமான நீ கல்யாணம் பண்ணீங்கன்னு சொன்னா வருவான், சாப்பிடுவான். சாப்பிட்டு என்ன செய்வான்? நீங்க அதிகமா போட்டாங்கம்மா ஒருத்தன் ஒருத்தன் அதே சாப்பாடு நெய் பத்தலேம்மா, ஒரே சாப்பாட்டுக்கு கறி வெந்து ரொம்ப வெந்துருச்சுமா ஒருத்தன், வேகவே இல்லம்மா ஒருத்தன், இதெல்லாம் ஒரு சாப்பாடு அப்படின்னு கேட்பான். அந்த வீட்டுல இதோட நல்லா போட்டாங்கம்மா, நீங்க நினைச்சீங்க இதெல்லாம் பேருன்னு சொல்லி, இதெல்லாம் இதெல்லாம் பேரா? இதுல என்ன உங்களுக்கு நன்மை? நிறைய பேர் கொடுத்தீங்கன்னு சொல்லி மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக நீங்க எப்ப இறங்கி விட்டீர்களோ அப்ப எப்படி அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்கும்? அல்லாஹ் இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல திருமணத்திற்கு கல்யாண மண்டபம் இருந்துச்சா? கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிற பழக்கம் இருந்துச்சா? கல்யாணத்துக்காண்டி கோட்டு சூட்டு மாலை இதெல்லாம் போடக்கூடிய பழக்கம் இருந்துச்சா? மணவரை அலங்கரிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் விஷயங்கள்லாம் அங்க இருந்துச்சா? சீரியல் விளக்குகள்லாம் இருந்துச்சா? ஒண்ணுமே இல்ல. அதுல போய் குறைக்க சொல்றாங்க செலவை. ஒரு செலவுமே இல்ல. பார்த்தோம்னா அவங்க காலத்துல நடத்துற திருமணத்திற்கு என்ன மண்டபம் முடிச்சிருவாங்களா? எதுக்கு இந்த மக்களை எச்சரிக்கிறாங்க? இப்படி எச்சரிக்காட்டி சஹாபாக்கள் கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் பண்ணிடுவாங்களா? கல்யாண மண்டபம் ஏது? பெரிய நகநட்டுகளை போட்டு சீரியல் விளக்கு போட்டுருவாங்கன்னு எச்சரிக்கை பண்ணாங்களா? அதெல்லாம் போட மாட்டாங்க. அவங்க எச்சரிக்கை பண்ணதை கல்யாண செலவுங்கிற சோத்து செலவு மட்டும்தான் அன்னைக்கு. அன்றைக்கு கல்யாணம்னா என்ன செய்வாங்க? சாப்பாட்டு செலவு தான் செய்வாங்க. அதையே குறைக்க சொல்றாங்க. சாப்பாட்டு செலவு தான், வேற வேற என்ன செய்ய முடியும் அந்த காலத்து மக்களுக்கு? அந்த காலத்து மக்களுக்கு அன்றைக்கு இருந்த வசதிகளை வைத்துக் கொண்டு பெரிய செலவு என்ன செய்ய முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது. இப்ப உள்ள மாதிரியான டெக்கரேஷன் ஏற்பாடுகள் சாமான்கள் அப்ப கிடையாது. அப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு எச்சரிக்கிறாங்க. எந்த மக்களுக்கு? எந்த ஆடம்பரமும் செய்யாத, வீண் விரயம் செய்யாத, அனாச்சாரம் செய்யாத, காசை கரியாக்காத, எளிமையாத்தான் இருக்கிறது உலகமே சொல்லுகிற வகையில் திருமணம் நடத்தினாங்களே அந்த மக்களுக்கு சொல்றாங்க இன்னும் குறைக்கணுங்கிறாங்க.
அந்த மக்களுக்கு சொல்றாங்க, பரக்கத்து வேணும்னா உனக்கு வந்து செலவு ஒண்ணும் குறை அப்படிங்கிறாங்க. அதனாலதான் அவர் கல்யாணத்தை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடல. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்னு ஒருத்தர் வந்தாருன்னு சொன்னோம்ல, மஞ்சள் நிற நறு- நறுமணம் பூசிக்கிட்டு, அவர் வந்து ரசூலுல்லாஹ் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு இருந்தா என்னப்பான்னு கேட்டிருப்பாங்களா? அதே ஊர்ல இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, நீங்க கல்யாணத்துக்கு வாங்கன்னு கூப்பிடல, கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப என்ன இவர் செலவு பண்ணிருப்பாரு? ரெண்டு குடும்பத்தார் உட்கார்ந்து இருப்பாங்க, பேசியிருப்பாங்க, முடிச்சிருப்பாங்க, முடிஞ்சு வச்சுக்காத. இது ஏன் ஊர் உலகத்தை போட்டு பெருசா தம்பாட்டம் பண்ணணும் என்றுதான் அந்த காலத்துல திருமணங்கள் இருந்திருக்குது.